வாழ்க வளமுடன். அருட்பேராற்றலின் கருணையினால் உங்கள் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்வீர்களாக. அன்பர்கள் அனைவருக்கும் பாலாவின் இனிய வணக்கங்கள். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். அன்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒருத்தர் காதல் திருமணம் பண்ணிக்குவாரா அப்படிங்கிறது ஒரு விதம் நம்மளுக்கு இருந்தாலும் கூட, இந்த காதல் முதல் முதல்ல ஒருத்தருக்கு எப்போ ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்குறோம். ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் இந்த காதல் அமைக்கிறது ஒரு இனிமையான ஒன்றாவே இருக்கும். ஆண் பெண் இருபாலருக்கும். ஒரு சாரருக்கு இது பிடிக்காமல் இருக்கலாம். ஒரு சில கிரக நிலைகளை பொறுத்து ஒரு சிலருக்கு இந்த காதல் அப்படிங்கிறதே பிடிக்காது, பிஸ்னஸ் மைண்ட்லேயே இருப்பாங்க. ஒரு சிலர் தன் வாழ்க்கையை அனுபவிப்பாங்க, ரசித்து இந்த மாதிரி அதில் வேதனைகளும் உண்டு. அந்த மாதிரி ஒரு இளைஞர்களுக்கு அல்ல இளைஞர்களுக்கு பெண்களுக்கு இந்த காதலில் முத முத எந்த கிரக அமைப்பு இருந்தால் இவங்க ஈடுபடுவாங்க, அது திருமணத்து வரைக்கும் மோ போகுமா அப்படிங்கிறத பற்றி ஒரு சிறு குறிப்பு. இப்போ நம்ம ஒரு ஒரு பேரண்ட்ஸ் வந்து கேட்குறாங்கன்னு வைங்களேன், எங்க என் பொ என் பையன் என் பொண்ணு இவங்க ரெண்டு பேரும் ஏதாவது லவ் மேரேஜ் பண்ணிக்குவாங்களா, ஒரு விதமான ஒரு பயத்தோடு கேட்பாங்க இல்லையா, இவங்க லவ் மேரேஜ் பண்ணிக்குவாங்களா இல்லை நாம் பார்த்து வைக்கணுமா அப்படின்னு சொல்லி. இதுக்கு முன்னாடியெல்லாம் ஐயோ லவ் மேரேஜா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருந்தது. இன்றைக்கி அவங்க கேஷுவலாகவே கேட்குறாங்க, சொல்லுங்கள் அப்படி இருந்தா. அதுவும் பையனுடைய ஜாதகம் பார்த்தோம் அப்படின்னா பொண்ணே கிடைக்கிறதில்ல, அவன் எங்கேயாவது இந்த பையனை கூட்டிகிட்டு வந்துடுவானான்னு பாருங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த அளவுக்கு இன்றைக்கி லவ் அப்படிங்கிறதும் பொண்ணு கிடைக்கிறதும் அப்படிங்கிறதும் மிகப்பெரிய சாதாரண விஷயமா போச்சு. அப்போ இருந்த மாதிரி முன்னாடி இருந்த மாதிரி அவ்வளோ சீரியஸாகவோ இல்லை அது பெரிய மிகப்பெரிய தவறாக பார்ப்பாங்க. மதச்சண்டையே வந்திருக்கு இல்லையா, நம்ம பார்த்துருக்கோம் இதுக்காக வேண்டி. இந்த மாதிரி இன்னைக்கு காலகட்டங்களில் கிரக அமைப்புகள் மூலிமா ஒருத்தருக்கு திருமண யோகம் நம்மளுக்கு இருந்து, அதாவது காதல் பண்ணித்தான் திருமணம் பண்ணிக்குவார் அப்படின்னா இவருக்கு எந்த கிரக அமைப்பு இருந்தால் ஏற்படும், எப்போ இவர் காதலில் விழுவார் அப்படிங்கிறத பற்றி ஒரு சிறு குறிப்பு பொது பலனாக. ஒருவருடைய ஜாதகத்தில் காதல் செய்யக்கூடிய கிரக அமைப்பு இருந்து, பொதுவாக காதலுக்கு கிரகமான புதனே, புதன் தான் காதலுக்கு கிரகமான கிரகமே. ஏன்னா அவன் தான் புத்தியை தூண்டி விடக்கூடிய ஒரு கிரகம். புதன் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு காதலுக்கு சொந்தமான கிரகம். இந்த எந்த வயசில் வேணாலும் இந்த புரகன் புதன் ஒரு நல்ல இடத்துல இருந்து அது ஒரு கிரகத்தோட சம்மந்தப்படும் போது கட்டாயம் காதல் வந்துடும். அப்படி காதலுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த புதன் கிரகம் அது கூட இருந்த ராசியில் கேது அப்படிங்கிற ஒரு கிரகம் கோச்சாரத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலங்களில் அந்த ஜாதகர் முதன் முதலாக காதலில் ஈடுபடுவார். புதன் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் எந்த இடத்துக்கு நிற்கிற அப்படியோ அந்த இடத்துக்கு கோச்சாரத்தில் கிரகம் வந்து கேது அப்படிங்கிற கிரகம் வந்து ஜாயிண்ட் ஆகணும். கிட்ட நெருங்க நெருங்க அந்த டிகிரியில் நெருங்க நெருங்க இவர் காதல் உணர்வு ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. எதிர்பாளரை ஈர்க்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு உண்டாகும். சரி, இப்படி இவர் எந்த வயசில் வரும்? ஜனனகால ஜாதகத்தில் முன்னாடியே நம்மளுக்கு இருந்தது அப்படின்னாக்கா நம்மளுக்கு அந்த ஈர்ப்பு சக்தி இயற்கையாகவே முன்னாடி நம்மளுக்கு அவங்களுக்கு கிடைச்சிரும். ஒரு ஒருத்தர் இந்த ஜனனகால ஜாதகத்தில் பிறந்த ஜாதகத்தில் இந்த காதல் செய்யக்கூடிய கிரக அமைப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அது இருந்து காதல் வலையில் விளை வைக்கக்கூடியது புதன் தான். அதே சமயத்தில் காதலிக்கக்கூடிய கிரகம், அந்த காதல் வலையில் விளை வைக்கக்கூடிய கிரகம் கேது. இந்த காதல் வலை அப்படின்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, கேது ஒரு நுண்ணியமான உயர்களுக்கு சம்மந்தப்பட்ட சன்னமான ஒரு இதுக்கு சம்மந்தமான அது எப்படி அது அப்படியே ஒரு வலை மாதிரி பின்னி இருக்கக்கூடிய ஒரு கிரகம் சொல்லுவாங்க கேது. இது எதை வச்சு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, வா பாம்போடைய வால் பகுதின்னு சொல்லுவாங்க கேது. இது பார்த்திங்கன்னா ஒரு அப்படியே கட்டம் கட்டமாக கட்ட கட்டமாக போட்ட மாதிரி ஒரு வலை மாதிரி இருக்கும் பின்னாடி சைடு. இதுதான் வலை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது இந்த வலைக்கும் அந்த காதலுக்கு சொந்தமான கிரகத்துக்கும் சம்பந்தம் ஏற்படும் போது காதலில் வலை வீசுவாங்க, இல்லை வலையில் வந்து சிக்குவாங்க. இந்த இரண்டு கிரகத்துக்கும் கோச்சார கிரகம் ஒரு சேர வந்து சஞ்சாரம் செய்யும் போது அந்த ஜாதகர் வந்து காதலில் விழுவார்னு சொல்லலாம், காதலிக்க ஆரம்பிப்பாங்கன்னு சொல்லலாம், ஆண் பெண் இருபாலருக்கும். இப்போ இந்த இப்படி காதலிச்சுட்டு இருந்தவங்க காதலிக்கிறவங்க திருமணத்து வரைக்கும் போயிடுமா? இந்த மேலே இருக்கக்கூடிய நம்ம சொன்னக்கூடிய ஜாதக அமைப்பு வந்து புதனுக்கு அஞ்சில் கேது இருக்கணும். பெண்ணோட ஜாதகமாக இருந்தது அப்படின்னா புதனுக்கும் சுக்கிரனுக்கும் ஏழில் சந்திரன் இருக்கணும். இருவரும் இந்த காதலில் ஈடுபடுவாங்க, ஆண் பெண் இருப்பார் ஜாதகம். ஒரு ஆணோட ஜாதகத்தில் புதனுக்கு அஞ்சில் கேது இருக்கக்கூடிய ஜாதகமும், பெண்ணோட ஜாதகத்தில் புதனுக்கு சுக்கிரனுக்கும் ஏழில் சந்திரன் இருக்கக்கூடிய ஜாதகமும் காதலில் விழுவாங்கன்னு சொல்லலாம். எங்கே இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சிடும். நீங்கள் லவ் பண்ணுறவங்களை பாருங்கள், இந்த மாதிரி தான் ஒரு ஜாதக அமைப்பு இருக்கும். ஆனால் ஆணோட ஜாதகத்தில் கேதுவோட செவ்வாய் இருந்ததுன்னு வச்சுங்களேன், ஆணோட வீட்டில் அவரோட காதலுக்கு கட்டாயம் எதிர்ப்பு காட்டுவாங்க. ஆனால் அந்த காதல் ஜோடி இருவரும் பெற்றோருக்கு தெரியாமல் ஓடி போய் ரகசியமாக திருமணம் செஞ்சுக்குவாங்க. அப்படின்னா ஏன்னா இவங்களுக்கு வந்து சந்திரனோட தொடர்பு இருந்திருக்கணும்.
சந்திரனோட தொடர்பு அப்படியே, ஏன்னா சந்திரன் வந்து அதிவேகமான கிரகம். அப்போது ஓடி போய் திருமண அமைப்பு இவங்களுக்கு இருக்குதுன்னு சொல்லலாம். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, குருவோட பார்வை இருந்ததுன்னு வச்சுங்களேன், இவங்க தி காதல் திருமணத்தில் முடியும். குருவோட பார்வை இல்லைன்னா திருமணம் சரிவர போகாது, திருமணம் நடக்காது அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி பொருந்துமா அப்படின்னா இல்லை. நடக்கக்கூடிய தசாபுத்திகள் சாதகமாக இருக்கணும். கோச்சாரத்தில் அந்த கிரகங்கள் அவங்கள வந்து டச் ஆகணும், கடக்கணும். இந்த மாதிரி தான் ஏதோ ஒரு சிலருக்கு மட்டும் நடக்கும், எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடக்கிறது இல்லை. சரி, இப்போது ஒருவருக்கு ஜா பிறந்த கால ஜாதகத்தில் குருவுக்கும் கேதுக்கும் செவ்வாயோட தொடர்பு இல்லைன்னா பார்வை இருந்துன்னு வச்சுங்களேன், அந்த காதல் கட்டாயம் சண்டை சச்சரவு ஏற்பட்டு தோல்வியில் முடிஞ்சிடும். ஆனால் இந்த குரு சுக்கிரனுடைய பார்வை இருக்குது இல்லைங்களா, பார்வை இல்லை சேர்க்கை இருந்தால் கூட சண்டை சச்சரவுக்கு பின்னாடி காதல் வந்து திருமணம் நல்லபடியாக முடிஞ்சு திருமணம் கட்டாயம் கைகூடி வந்துடும். அதில் எந்த டவுட்டும் இல்லை. இந்த மாதிரி திருமண அதாவது திருமண அமைப்புக்கு இந்த காதலுக்கு சொந்தமான கிரகங்கள் முன்னாடி நின்று தன்னுடைய தசாபுத்திகள் நடத்துச்சு அப்படின்னாவும், இல்லை கோச்சாரத்தில் குரு வந்து சஞ்சாரங்கள் செய்யக்கூடிய நாளங்களில் சுபமான திருமணம் வீட்டில் சொல்லி திருமணம் பண்ணிக்குவாங்க, இல்லை ஓடி போய் திருமணம் பண்ணிக்குவாங்க, அதுக்கப்புறம் குடும்பத்தில் ஏற்றுக்குவாங்க. இதுக்கு சுபகிரகங்களோட பார்வை இந்த புதனுக்கும் கேதுக்கும் கட்டாயம் இருக்கணும். இருந்தது அப்படின்னா நிச்சயம் அவங்க வந்து திருமணத்தில் ஒரு நல்லபடியான குடும்ப வாழ்க்கையை அமைச்சுக்கலாம். பொருத்தம் இருக்குது இல்லை அப்படிங்கிறது அது அதுக்கு அடுத்தது. ஆனால் இந்த லவ் பண்ணி பண்ணுறவங்களுக்கு பொதுவாகவே பொருத்தங்கள் தேவையில்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா, இது ஒரு சாரர் முன்னோர்கள் அப்படித்தான் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் ஒரு சில இன்றைக்கி எதுவுமே ஒரு நூறு சதவீதம் இதுதான் அப்படின்னு சொல்ல நமக்கு முடியாது. ஜோதிட சாஸ்திரங்களில் ஒரு அனுமானம் இப்படி நடக்கும், ஒரு நூறு சதவிகிதம் இப்படி நடந்துடும் அப்படின்னு சொல்லவும் முடியாது, இல்லை இந்த மாதிரி நடக்க போகாது அப்படின்னு சொல்லவும் முடியாது. அப்போது இந்த மாதிரி அமைப்புள்ள ஜாதகங்க திருமணம் பண்ணிக்குவாங்க. இந்த மாதிரி கிரக நிலைகள் உள்ளவங்க திருமணம் பண்ணி குடும்ப வாழ்க்கையை சந்தோஷமாக நடத்துவாங்க அப்படின்னு சொல்லலாம். குருவோட பார்வையும் இந்த இருந்தது அப்படின்னா இவங்க திருமணம் ஒரு முடிவுக்கு வரும். செவ்வாய் சனியோட பார்வை இருந்தால் சண்டை சச்சரவாகி பிரியக்கூடிய வாய்ப்பு அதிகம். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.